My channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஸ்பேஸ் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரீ ஆயிரத்தி இரநூறுபா தாங்க. ஸோ பட்ஜெட்டில் ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம். காட்டுங்க. ஸோ அழகான க்ரீன் பேக்ரவுண்டில் சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. இது முந்தான டபுள் சைடு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ளே ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ப்ளவுஸ் வந்து கைக்கு மட்டும் உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்த அழகான வயலட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ, சூப்பரான கலருங்க. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக கீழே பாட்டமில் வருது. இது ப்ளவுஸு. ஓகே. ஸோ அடுத்த அழகான ஒரு மயில் கழுத்து கலர் பார்க்கலாம். அழகான மயில் கழுத்து ப்ளூ. ம் ஓகேண்ணா. ஓகே. ஸோ அழகான ஒரு ப்ளவுஸும் இதுதான். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.